தலைவர் பார்த்து அவளை திருமணம் செய்து கொள்கிறாள் ஒரு வாலிபலிபெண் திருமணம் முடிந்து மேக்கப் எல்லாம் களைவிடு முதலிரவில் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள் காரணம் அவள் கொஞ்சம் கருக்கு அவளுக்கு ஏனோ அவளை பிடிக்கவில்லை இல்லை அப்போதிருந்தே மனைவியை வெறுக்க ஆரம்பித்தாண்டாள் அவளை படுக்கையை விட்டு தள்ளி வைத்தாண்டாள் அவளோ என்ன நான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அழகு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தாள்தான் வெளியுடைய கணவனும் மலைவியுமாக வாழ்ந்தவர்கள் நானும் சுவரு குழி வெறுக்கப்பட்டவளாய் காலத்தை ஓட்டினார்கள் ஒருநாள் கேட்டே விரிந்தாழ்ந்தாள் ஏன் என்னை வெறுக்கிறீர்கள் நான் உங்கள் மனைவி உங்களை காதலிக்கின்றேன் அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை அவள் கேட்ட இந்த கேள்விக்கு அவன் எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விடுகிறாளா இப்படியே சில மாதங்கள் சென்றது அந்த வாழ்த்தையில் ஒரு நாள் இரவு ஒரு மணி போல அவளுக்கு திடீரென நெஞ்சு வருகிறது வழி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கதறுகிறாள் அவனை பார்த்த மனைவி அவளை விட அதிகமாக கதறுகிறாள் உடனே தன் வைத்தாருக்கும் கணவனின் நண்பருக்கும் போன் செய்கிறாளாள் கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தலை மீது கை வைத்து ஒரு கோயுகையக்காரை போல் புலம்பிக் கொண்டு நடு இரவு என்று கூட தெரியாமல் வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறாள் இவளை பார்த்த கணவன் பயந்து போய் திரு திருவினம் ஒழிக்கிறான் அவன் தன் வலியுகண்பன் இவளின் பதற்றத்தையும் பதித்தறிப்பையும் பார்த்து கண்கு கலந்து கணவனின் நண்பன் காரை எரித்துக் கொண்டு வேகமாக வருகிறாண்டான் அவன் உதவியுடன் காரியும் கணவளை தன் மார்போடு அழைத்துக் கொண்டு அழுத கண்ணோடு அண்ணா கொஞ்சம் வேகமாக செல்லுந்த என்கிறாரான் மார்பின் வழி அதிகரிக்கவே அந்த ஒரு நொடி இவளையாக வெறுத்தேனே என்று கண்ணூடி அழுகிறாண்டாள் அவள் மடிவில் சாய்ந்தபடியே மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் நண்பர்கள் அவளது வைத்தாதான் மனைவியின் உறவினர்கள் எல்லோரும் வந்து அவளை ஆறுதல் படுத்தியும் அவள் அழுதை அணங்கவில்லை இந்த பெண்ணுக்கு கணவன் மீது இப்படி ஒரு காதலா என்று எல்லோரும் அவளை பார்க்கின்றனர் டாக்டர் திடீரென்று என்று வெளியில் வருகிறாரா உங்கள் கணவர் புகைப்பிடித்ததால் கந்த பாதிவாதி என்று டாக்டர் சொன்னவுடன் அவருக்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர் என்று வதத்தத்துடன் கேட்கிறாளான் அதற்கு டாக்டர் சின்னதா மாரடைப்பு வந்திருக்கு என்று சொல்ல ஐயையோ கடவுளே என்று கதறுகிறாளான் பயப்பட ஒன்றுமில்லை நீங்க அவர் மனைவிதானே உள்ளே வந்து பாருங்க அதிகமா பேச வேண்டாம் என்றார் டாக்டர் சரி என்று தலையாட்டி வைத்து உள்ளே செல்கிறாள் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் மனைவியை தேடுகிறாளான் அவள் டாக்டரின் பின்னால் நின்று அழுக கொண்டுதான் இருக்கிறாளா இனி நேதாமா கவனிச்சுக்கலாம் மருந்துகளை மேலா வேலைக்கு சரியா கொடுத்துடு என்று எழுதி கொடுத்துவிட்டு டாக்டர் வெளியேறுகிறாரா அந்த தருணத்துக்காய் காத்திருந்த வலுவன் தன் மனைவியின் பெயரை முதன்முதலாக சொல்லி சத்தமாக அழைக்கிறாளா சடார் என்று என்னங்க என்று பதறி ஓடி வருகிறாளாள் அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போனது அவள் கையை பிடித்து கொண்டு இனி நான் புகைப்பிடிக்க மாட்டேன் உனக்காக மட்டும் என்கிறாள் அவளுக்கு அவன் சொன்ன வார்த்தையை விட தன் கணவன் தன்னுடன் பேசுகிறாள் என்ற சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுதகுந்தே சிரிக்கிறாளாள் உன்னை நான் வெறுத்தும் என் மேல் இவ்வளவு காசமா என்று கேட்க நீங்கள் என் கணவர் நான் உங்கள் மனைவி என்று ஒரு வார்த்தையில் பாயிரம் மத்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் புனிந்து முத்தமிடுகிறாள் அப்போது கவனிக்கிறாள் அவன் கண்களையும் நேர்த்துளிகளை அதில் அவன் கேட்கும் மன்னிப்பு தெரிகிறது தன் கைகளால் அவளது கண்ணீரை துடைக்கிறாள் அப்படியே அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட ஆசைப்படுகிறாளாள் முடியாததால் கண்களை மூடி அவள் நெஞ்சத்தை முத்தமிடுகிறாள் காலம் எப்படி மாறி கணவனை காதலிக்கும் மனைவி மான்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயம் பிரிந்து விடும் ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் கல்லறை சென்ற பின்னும் காலத்தால் அழியாதது கணவன் மனைவியின் உண்மையான உறவு மட்டுமே